வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டன் தன்னோதந்தி பிரசோயத். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச ராகவ கேதே நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிசிய, ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிசிய, ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிசிய, நங்கு மங்கு பஞ்சபூத வசிசிய. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூத அனுகிரகம் பரிபூர்ணமாக சகல ஜோதிட அன்பர்களுக்கும் மக்கள் அனைவருக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தா, சூரிய பகவானுடைய 6 வருட திசாபுத்தி காலங்களில் என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலாக நம்ம பார்க்க போகிறோம். சூரிய பகவானோட திசா வந்து 6 வருடங்கள். 6 வருடங்களில் சூரிய தசை சூரிய புத்தி அது வந்து பார்த்தோம்னா 3 மாதம் 18 நாள், 3 மாதம் 18 நாள் சுய புத்தி நடக்குது. இந்த காலத்தில் பார்த்தோம்னா சூரியன் வந்து நல்ல பலன்கள் தான் தருவார். அவர் சொச்சேத்திரம் ஆட்சி பலம் பெற்றிருந்தார்னா, சொந்த வீடுகளில் இருக்கும்போது அல்லது ஆட்சி பலம் பெற்று குரு பார்வை பெற்றிருந்தார்னா நல்ல பலன்கள் தரப்ப, நல்ல வெகுஜன பிரியர்கள், அரசு சார்ந்த துறையில் வெற்றி, இது எல்லாமே நல்லா நடக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது, அரசு சார்ந்த துறையில் வெற்றி ஏற்படுறது, திடகாத்திரமான உடல்வாக தர்றது, இதெல்லாமே சுயபுத்தி காலத்தில் நடக்கும். ஓகேங்களா? சூரிய புத்தி, சூரிய தசை, சூரிய புத்தி பொதுவாகவே நல்லது தான் நடக்கும். அவர் பார்க்குற இடம், நின்ற இடம், அதை பார்க்கக்கூடிய கிரகம், சேர்க்கை பெற்ற கிரகத்தை பொறுத்தளவு பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது சூரிய திசை சந்திர புத்தி 6 மாத காலங்கள். இந்த 6 மாத காலங்கள் அப்படிங்கும்போது வெகுஜன பிரியர்கள், இடபூமி வாங்குறது, மண்மனை வாங்குறது, நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ளே போகிறது, இதெல்லாம் நடக்கும். சூரிய திசை சந்திரன் வந்து நட்பு இல்லையா, அதனால வந்து நல்ல பலன்கள் தான் நடக்கும் அந்த 6 மாத காலங்கள். அடுத்தது சூரிய திசை செவ்வாய் புத்தி 4 மாதம் 6 நாள். இந்த காலம் வந்து பார்த்தோம்னா செவ்வாயின் நண்பன் தானே சூரியனுக்கு. அதனால் அது செவ்வாயோட வீட்டில் மேசத்தில் சூரியன் உச்சமாகிறாரு. அதனால் வந்து பார்த்தோம்னா அந்த டைமில் நல்ல முன்னேற்றம் தான் ஏற்படும். இது அரசாங்க வழியில் நன்மை, முன்னேற்ற பாதைக்குள்ளே போகிறது, நல்ல ஒரு வெகுஜன பிரியர்கள் ஏற்படுறது, அரசு சார்ந்த துறையில் வெற்றி ஏற்படுறது, வேறு எல்லா காரியங்களுமே சூரியனோட செவ்வாய் புத்தி காலத்தில் நல்லா தான் நடக்கும். ஓகேங்களா? அடுத்து சூரிய திசை ராகு புத்தி காலம். அது பார்த்தோம்னா ராகு புத்தி 10 மாதம் 24 நாள், 10 மாதம் 24 நாள் இந்த ராகு புத்தி காலம். இது வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலம். இது என்ன, பங்காளிகள் சண்டை, உறவினர்கள் சண்டை, வியாதிகள் ஏற்படுறது, கஷ்டங்களை சந்திக்கிறது, இதெல்லாம் ஏற்படும். ஏன்னா ராகுவும் சூரியனும் சேர்ந்தாருன்னா பகை கிரகம், கிரகண தோஷத்தை தரவல்லது. அப்புறம் ரெண்டாவது பார்த்தோம்னா அது வந்து என்னென்னா பிதுர் தோஷத்தை தரவல்ல கிரகங்கள் ரெண்டு சேர்ந்து இருந்தா அவரோட காலத்தில் சூரிய திசை ராகு புத்தி காலம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கஷ்டங்கள் அதிகமாயிரும். ஓகேங்களா? அதனால் அவரை வந்து குரு பார்த்துருந்தாருன்னா கஷ்டங்கள் அதிகமாக நடக்காமல் ஓரளவுக்கு அந்த திசா புத்தி காலங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா கஷ்டங்கள் அதிகமாக பட வேண்டியது வந்துடும். 10 மாதம் 24 நாள் ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கணும். காளஹஸ்தி போகிறது, சூரியநாராயணன் கோயில் போகிறது, இந்த மாதிரி கோயில்களுக்கு போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது நல்லது. அந்த சூரிய திசை ராகு புத்தி காலங்கள். அடுத்தது சூரிய திசை குரு புத்தி காலங்கள் 9 மாதம் 18 நாள்.
சூரிய திசை குரு புத்தி காலம் 9 மாதம் 18 நாள். இந்த காலம் வந்து மிக அற்புதமான காலம்னே நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? தன்னுடைய பிரதான நண்பன். ஓகேங்களா? அதனால வந்து நட்புகள் ஏற்படுது, பெரிய சான்றோர் புகழ் கிடைக்கிறது, வீடு மண் மனை வாசல் ஏற்படுறது, சொத்து சுகம் ஏற்படுறது, நிலபலன்கள் ஏற்படுறது, பெரிய மனிதர்களோட தொடர்பு ஏற்படுறது, குரு ஸ்தானத்துக்கு போகிறது, உயர்கல்வி, உயர் சிந்தனை, நம்ம அந்த அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி என்ன பலன்கள் இருக்கோ அதெல்லாம் நற்பலன்களாக நடக்கும். ஓகேங்களா? சூரிய திசை குரு புத்தி காலங்கள், அதனால நமக்கு நன்மையான ஒரு புத்தி காலம் தான். அதனால ஒன்றும் நம்ம கவலைப்படணுங்கிற அமைப்பு இல்லை. சூரிய திசை சனி புத்தி காலம் 11 மாதம் 12 நாள். இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த காலம் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சூரிய திசை சனி புத்தி காலம் வந்து சூரியனுக்கு வந்து பகை கிரகம் சனி. அப்போ அவரோட புத்தி நடக்கிறப்போ எல்லா வழியிலுமே நம்மளுக்கு கெடுதல் நடக்க ஆரம்பிச்சிடும், கஷ்டங்கள் அதிகமாயிடும், கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவு இதெல்லாம் ஏற்படும். ராகு புத்தி காலத்தில் அது நடக்கும். ராகு புத்தி காலத்தில் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு நடக்குதோ கெடுபலன்கள், அதே பலன்கள் சூரிய திசை சனி புத்தி காலத்திலும் நடக்கும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த 11 மாதம் 12 நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதுக்குண்டான பரிகாரங்கள் என்னன்னா, திருநள்ளாறு போகிறது, சூரிய நாராயணன் கோயில் போகிறது, போய் பரிகாரங்கள் அங்கே விளக்கேற்றுறது, அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கணும். சனிக்கிழமை விரதம் இருக்குது, சனி ஞாயிறு விரதம் இருந்து பிரார்த்தனைகள் செய்கிறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, பிதற்கள் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து சூரிய திசை ராகு புத்தி காலத்திலையும் பண்ணணும், சூரிய திசை சனி புத்தி காலத்திலையும் நம்ம பண்ணணும். ஓகேங்களா? அதனால கெடுபலன்கள் தான் அதிகமாக நடக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் சூரிய திசை சனி புத்தி காலம், சூரிய திசை புதன் புத்தி காலம். புதன் புத்தி காலத்தில் 10 மாதம் 6 நாள். இது வந்து ரொம்ப அற்புதமான காலம். சான்றோர் புகழ், நல்ல முன்னேற்றம், படிப்பில் முன்னேற்றம், இது மாதிரி நல்ல பலன்கள் தான் நடக்கும். ஓகேங்களா? சூரியன் புதன் வந்து நட்பு கிரகம். அதனால் சிம்மத்துக்கு வந்து அவருடைய சொந்த ராசிக்கு 11வது ராசியாகவும் 2வது ராசியாகவும் வர்றாரு. லாபங்கள் அதிகம் ஏற்படும், தனம் அதிகமாக ஏற்படும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். முதலீடு இல்லாத பேச்சு சாதனைத்தினால சம்பாதிக்கக்கூடிய வல்லமையும் சூரிய திசை புதன் புத்தி காலத்தில் நடக்கும். ஓகேங்களா? அதனால குடும்பம் நல்ல ஒற்றுமை மேன்மைப்படும், நல்ல நல்ல பலன்கள் நடக்கும். நல்ல கிரகம், நல்ல நண்பர்களோட திசா புத்தி, அதனால நன்மைகள் அதிகமாக நடக்கும். அதனால சூரிய திசை புதன் புத்தி பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தோம்னா சூரிய திசை கேது புத்தி. இது வந்து பார்த்தோம்னா 4 மாதம் 6 நாள் நடக்கும். இந்த 4 மாதம் 6 நாள் சூரிய திசை கேது புத்தி காலம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். சூரிய திசை ராகு புத்தியில என்ன நடந்தோ அதோட டபுளாக நடக்கும். புத்தி வந்து மந்தமாயிரும், புத்தி பேதலிச்சிரும், சுயமாக சிந்திக்கக்கூடிய தத்துவத்தை தரமாட்டாங்க, அவப்பெயர் ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும். ஓகேங்களா? அதனால அந்த சூரிய திசை கேது புத்தி காலத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? விநாயகர் வழிபாட்டை வச்சுக்கணும். மேக்சிமம் அந்த டைமில் பார்த்தோம்னா கணபதி வழிபாட்டை வச்சுக்கணும். கீழ்பெரும்பள்ளம் போகிறது, காளஹஸ்தி போகிறது, சூரிய நாராயணன் கோயில் போகிறது, இங்கெல்லாம் போயிட்டு வழிபாடுகள் அந்தந்த கோயில் உண்டான வழிபாடுகள் வச்சுட்டு இருந்தோம்னா அந்த சூரிய புத்தி சூரிய திசை கேது புத்தி காலம் கொஞ்சம் நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதை வந்து குரு பார்த்தாருன்னா நன்மைகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். எந்த ஒரு திசை நடந்தாலும் சரி, எந்த ஒரு புத்தி நடந்தாலும் சரி, திசைநாதன் புத்திநாதன் குரு பார்த்தாருன்னா கெடுபலன்கள் குறைஞ்சு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத ஜோதிட விதி. ஓகேங்களா? அது மாதிரி நன்மைகள் நடக்கும். சூரிய திசை சுக்கிர புத்தி இது வந்து ஒரு வருட காலம் 12 மாதங்கள் நடக்கும். மிக அற்புதமான பலன்களை தர வல்லது. ஓகேங்களா? நல்ல தொழில் முன்னேற்றம், தொழில் ஏற்றம், நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ளே போகும். ஓகேங்களா? அது கெடு, அதாவது ரெண்டும் வந்து அசுப கிரகங்களாக இருந்தாலும், ரெண்டு பகை கிரகங்களாக இருந்தாலும் கூட சூரியனுக்கு 10ஆம் இடம், அதே மாதிரி சுக்கிரனுக்கு 4ஆம் இடம். இங்க எடுத்தாலும் நீச்சமானாலும் கூட, இன்னொரு துலாம் வீட்டில் சுக்கிரனோட வீட்டில் நீச்சமானாலும் கூட ஸ்தான பலம் 11 குறைவுனா சூரியன் வர்றார். ஓகேங்களா? அதனால அங்க ரிஷபத்திலிருந்து எடுத்துட்டோம்னா, சுக்கிரனோட வீட்டிலிருந்து எடுத்துட்டோம்னா 4ஆம் வீடு. இங்க துலாத்திலிருந்து எடுத்துட்டோம்னா அவர் வந்து 11 குறைவுனா வர்றார். ஓகேங்களா? சூரியன். அதனால சூரிய தசை சுக்கிர புத்தி காலம் வந்து நற்பலன்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லதாக நடக்கும். கொஞ்சம் கெடுபலன்கள் இருந்தாலும் கூட வழிபாடுகள் மூலமாக சுக்கிர வழிபாடு, கஞ்சனூர் கோயில் போகிறது, சூரியநாராயண கோயில் போயிட்டு உண்டான பரிகாரங்கள் செய்கிறது, இதெல்லாம் நல்ல முன்னேற்றங்களை தரும். சூரிய தசை சுக்கிர புத்தி மேக்சிமம் ஆவரேஜான பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அதுக்குண்டான வழிபாடுகள் செய்யும்போது நல்ல பலன்களே நடக்கும். இப்போ நான் சொன்னது எல்லாம் பொதுவான பலன்கள் தான். சூரியன் அந்த திசாபுத்திகள் வந்து குரு பார்வை பெற்று சுபகிரகத்தினோட பார்வை, சுபகிரகத்தினோட சேர்க்கை, சுக்கிரனோட சேர்க்கை, சுக்கிரனோட பார்வை, வளர்பிறை சந்திரனோட பார்வை, வளர்பிறை சந்திரனோட சேர்க்கை, அதே மாதிரி குருவோட பார்வை, குருவோட சேர்க்கை பெற்று இருந்தால் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும் திசாபுத்தி காலங்களில். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்துங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும், என்னை பார்க்கணும்னு நினைச்சாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்னை தொடர்பு கொள்ளலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.